வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan, திண்டுக்கல்லிருந்து. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு விற்பனைக்கான வீடியோ பதிவு. லாஸ்ட் வீக் வந்துட்டு அந்த வெள்ளை வந்து சோல்ட் அவுட் பண்ணியிருந்தப்ப இந்த டைக்கருப்பு மயில் வந்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லி போஸ்ட்டு போட்டிருந்தேன், சொல்லியிருந்தேன். அதுக்கு பின்னாடி வந்துட்டு எனக்கு இடையில நேரம் கிடைக்கல, அதை வந்துட்டு கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் எடுத்து போடுறதுக்கான டைம். ஸோ இன்றைக்கி தான் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அதோட வீடியோ பதிவு போட்டிருக்கேன், பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தலை வந்துட்டு பார்த்திங்கனாக்கா வந்துட்டு சரியான ஹெட்டு, கவுல் கனம் அப்படி இருக்கும். அதே மாதிரி அமைப்பும் அந்த மாதிரி இருக்கும். வால் சென்ட்ரு வால் ஃபுல்லாக வந்து இப்போ தான் குருத்தடிச்சிட்டு இருக்குது. நம்ம பெரிய சேவலுக்கு இறங்குனது. 100% வந்துட்டு பெருவெட்டு, முகசுத்தம், அந்த கவுல் கனம், அடுத்து வந்துட்டு வாலோட அமைப்பு எல்லாமே வந்து தெளிவாக வந்து சேர்ந்துடும். இன்னுமே பார்த்திங்கனாக்கா இது குறைஞ்சது வந்துட்டு ஒரு 2 மாதம் கூவுறதுக்கு 2 மாதம் கம்பல்சரி ஆகும். விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதுவும் பார்த்திங்கனாக்கும் அந்த சேவலை போலேயே வந்து கொஞ்சம் குறைச்சே வந்து கொடுத்துடலான்னு சொல்லியிருக்கேன். விருப்பமுள்ள நபர்கள் டிஸ்பிளேயில் போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, நான் டிரான்ஸ்போர்ட் எங்கேனாலும் பண்ணி கொடுத்துடலாம். வேறு ஏதாவது தகவல் வேணும், கிளிமூக்கு சிறுவால் சம்மந்தப்பட்ட தகவல் அப்படின்னாக்கும் வந்துட்டு மருத்துவ குறிப்பாக இருந்தால் வீடியோ பதிவு நிறையா ஒரு 5-6 வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும்னாக்கும் எனக்கு கூப்பிடுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM farm Muniyappan, Dindigul. நம்மளோட புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆள் கொடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே.